வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பிறவி அந்தணன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சிறக்கும் இரண்டில் ஈராறில் செய்யுள் செய்யும் ஆறெட்டில் நிற்கும் ரவி மதி செவ்வாய் நீலன் இருக்க கொடும் பாவர். உறக்கமின்றி எதிர்பார்க்க உகந்து கூடி உடனிருக்கில் பிறக்கும் பொழுதே இருக்கண்ணும் குருடாம் என்று பேசுவாரே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். 2, 12, 6, 8 ஆகிய ஸ்தானங்களில் முறையே சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி ஆகியவர்கள் அமர்ந்திருக்க ரெண்டாம் வீட்டில் இதர பாவர்கள் நின்றிருந்தால் அல்லது பார்த்திருந்தால் பிறக்கும் பொழுதே இரு கண்களும் பார்வை இருக்காது. இது செய்யுளுடைய பொருள். பொது விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, இன்னைக்கு இந்த மாதிரி சூழல் அப்படிங்கிறது ஒரு ரேர் தான். பார்த்திங்கன்னா இந்த செயலுடைய தன்மை இன்னைக்கு செயல்படுமா அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். காரணம் என்னென்னா, இன்னைக்கு குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே உள்ளார இருக்கிற அங்கங்களின் கண் உள்பட எல்லாமே இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு டாக்டருங்க கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வழிவகையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா காலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனைகளை ஒவ்வொரு துறையிலையும் பண்ணிக்கிட்டு வராங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதில் டாக்டர்களும் அந்த சாதனையை பண்ணி தான் இருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் கிடையாது.
ஆனால் வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னாலும் முதல்லாம் பார்த்திங்கன்னா 1000 குழந்தை பிறக்குதுன்னா ஒரு பீரியடில் ஒரு 10% அளவு ஏதாச்சும் ஒரு மைனஸ் இருந்துச்சு, குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ 1000 குழந்தை பிறக்குதுன்னா 10%ங்கிறது இப்போ 10,000 குழந்தை பிறந்தாக்கா கூட அந்த அளவுக்கு இல்லை. ஏன் லட்சம் குழந்தைங்க பிறந்தா 1% ஒரு வாய்ப்பு இருக்கலாமே. அப்போ என்னென்னா அதுவும் டாக்டருங்க என்ன தான் பண்ணினாலும் அதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய இடத்துல டாக்டருங்க சொல்கிறவங்களே, அதாவது ஒரு சில டாக்டருங்க சரியாக செயல்படலை, ஒரு சில மருத்துவ நிறுவனங்கள் பணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு சிலதை செய்கிறாங்க. இந்த ரெண்டையும் விட்டுடலாம். நல்ல மருத்துவ நிறுவனங்களும் சரி, ஒரு நல்ல டாக்டரும் சரி, மேலும் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட திறமையெல்லாம் இருக்குது, சப்ஜெக்டை சரியாக தான் பார்க்குறவங்க அப்படிங்கன்னா கூட சரி, இது எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இதை தாண்டி நடக்குதுன்னு தானே அர்த்தம். ஒவ்வொருத்தருக்குமே அது உண்டு. பார்த்திங்கன்னா இந்த விஷயம் எப்படி இது நடந்தது, இது எப்படி நம்மளை மீறி போச்சு அப்படின்னு பெரிய வல்லுநர்கள் கூட தவிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி கூட வந்துடலாம் இல்லையா? அப்போ என்னென்னா இதுக்கு முன் ஜென்மம் அப்படி இப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு சூழலுக்காக நான் தவறு பண்ணிட்டேன்னு சொல்கிறத கூட நிறுத்திக்கலாம். தவறு செய்யாமல் வாழ்வது உச்சிதம். நம்மளை மீறி ஒன்று நடந்துருச்சுன்னா அதுக்கு கூட கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்மளால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம எதிர்ப்புற இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு நன்மையை செஞ்சிட்டா பார்த்திங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம நல்லபடியாகவே வந்துக்கலாம். மேலும் முடிந்த வரைக்கும் தவறு செய்யாமல் வாழ்வது அப்படிங்கிறது இது முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வாஸ்தவம்தான், முடிஞ்ச வரைக்கும் தானே நானும் சொல்கிறேன். அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா நாம் ஒரு சில நன்மையை பார்க்கலாம். நாஸ்திகத்தன்மையெல்லாம் இதில் கலக்க வேண்டாம். பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுக்கே அப்படின்னா கறி சாப்பிட்றது தப்புன்னு சொல்கிறீங்க, நம்மகிட்ட கேட்குறாரு ஒருத்தர். சரி நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் பால் குடிப்பீங்களா? குடிப்பேன். பால் சம்பந்தப்பட்டதும் அதோடைய தொடர்பு தானே அப்படின்னு விளக்கம் கொடுக்குறார். சரியாக தான் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அதோடைய பர்சன்டேஜ் என்ன, இதோடைய பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா இதோடைய பர்சன்டேஜ் குறையுது இல்லையா? ஒரு சில செடிகளுக்கு பராமரிப்பு பண்ணி உரம் போடணும், ஆனால் புல்லுக்கு பராமரிப்பு தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை, அது வரும். அதை போல் அது வேற மாதிரி தன்மை, இது வேற மாதிரி தன்மை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தவறு செய்யாமல் வாழ்வதும், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஏதாச்சும் தவறு நிகழ்ந்திருந்தால் அதற்கு நம்மளாலேயே நிவர்த்தி கொடுக்கறதும் இது அடுத்த ஜென்மத்துக்கு நல்லது பண்ணும். அடுத்து நம்மளால் யாராச்சும் ஒரு நன்மை பெறுற மாதிரியான சூழலை நாம் ஏற்படுத்திட்டா, மேலும் மற்றவர்களுக்காக நாம் சாமியும் கும்பிட்டா, இது இன்னும் கூட நம்மளை நல்லா வச்சிருக்க, நமது சந்ததியினரை திடம்படுத்த, அடுத்த ஜென்மம் நாம் நலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துரும். ஆனால் தெரிஞ்சே தவறு செய்கிறோம் அல்லது வேற ஒரு சில மைனஸுக்குள்ளே இருக்கிறோன்னா கிரகங்களோ கடவுளோ காரணம் இல்லை, நாம் செய்கிறத நாம் அனுபவிக்கவே அடுத்த ஜென்மம் எடுக்கிறோம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.